அந்த புட்டியில தான் இருக்கிறதே சரியான மருத்துவம். இந்த ஒரு புட்டிலையும் பச்சை எரிச்சு போட்டு போவோம்.
ஒதுங்கி கொள்றதுக்கான இடவசதிகள் கொட்டகைகளோ எதுவும் இல்லைங்க.
சுடலிருந்து தெரியாத அளவுக்கு ஒரு மரம் அந்த மாதிரி ஒரு பெனரை கட்டி தான் அடையாளப்படுத்தி வச்சுக்கிறோம்.
சொன்னா தான் சுடலை என்றது தெரிகிற மாதிரி தான் இருக்குது.
எங்களுக்கு சுடலைக்கு இப்போ முக்கியமாக புட்டி கட்ட வேண்டி வரும். புட்டி கட்டணும், கொட்டகை போட வேண்டும்.
அப்போ நாங்கள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையோட தொடர்பு கொண்டு அதை எங்களுக்கு செய்தாரதாக பல வருடமாக சொல்லி கொண்டிருக்கிறேன்.
நாங்கள் எத்தனையோ உதவிகளை கேட்டு எங்களுக்கு ஒரு தரம் முன்வரையில் செய்கிறோம் செய்கிறோம் என்று கூட எங்களோட கட்சிகள் கூட சொல்லியிருக்கிறோம்.
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது Samugavalam. உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரே. சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம், ஒன்றே செய் நன்றே செய், அதையும் இன்றே செய்.
Samugam நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு Samugavalam நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் புத்தூர் கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய சொர்க்கத்திடல் என்கின்ற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இது ஒரு சிறிய கிராமம். இந்த கிராமத்தை பற்றி வெளியால் பலருக்கு, உங்களுக்கு அல்லது நீங்கள் பார்க்கின்றவர்களுக்கு கூட இதனுடைய அறிமுகம் புதிதானதாக இருக்கலாம். ஒரு அருமையான விவசாயம் சார்ந்த ஒரு கிராமமாக இருக்கிறது. புத்தூர் கிழக்கிலே இருக்கிறது. குறிப்பாக வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கு உட்பட்ட ஒரு கிராமமாக இருக்கின்றது. இந்த கிராமத்திலே நாங்கள் இந்த மக்களை சந்திப்பதற்காக இப்பொழுது இங்கே வந்திருக்கின்றோம். இங்கே இருக்கின்ற அவர்கள் பிரதானமாக முன்வைக்கின்ற ஒரு பிரச்சனை இருக்கின்றது, ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக பிரச்சனை. அதாவது இங்கே இருக்கக்கூடிய ஒரு மயானம், இந்து மயானம் எந்த விதமான புனரமைப்புமின்றி காணப்படுவதாக அவர்கள் எங்களுக்கு ஒரு முறைப்பாட்டை கூறியிருக்கின்றார்கள். அந்த மயானம் இங்காலே ஊர் பகுதி இருக்கிறது, ஊர்மனைகள் இங்காலே இருக்கின்றன. அந்த இடத்திலிருந்து சற்று தொலைவில் அங்கே தெரிகின்ற இடத்தில்தான் இருக்கின்றது. வீதியால் செல்ல வேண்டும். அங்கு செல்கின்ற வீதி புனரமைக்கப்படவில்லை, அது முதலாவது பிரச்சனை. மழைக்காலத்தில் அந்த சுடலைக்கு போகின்ற வழியில் வெள்ள நீர் தேங்கி நிற்கும், அது இரண்டாவது பிரச்சனை. அதே நேரம் அந்த மயானத்திற்குள் எதுவிதமான வசதிகளும் இல்லை, வெறுமனே ஒரு மரம் மாத்திரம்தான் நிற்கின்றது. அங்கு கூரைகளோ அல்லது எதுவித மக்கள் நிற்பதற்கான இடங்களோ எதுவுமே அங்கே கட்டமைக்கப்படவில்லை என்பது ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கின்றது. அத்தோடு அந்த இடத்தில் இப்பொழுது ஒரு பலகை ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது, அறிவிப்பு பலகை ஒன்று. அதிலே வந்து இங்கே நீங்கள் வரி செலுத்தினால்தான் இனிமேல் அந்த சுடலையை பயன்படுத்த முடியும் என்றவாறான ஒரு அறிவிப்பு அந்த பலகையிலே வைக்கப்பட்டிருப்பதாக மக்கள் கூறுகின்றார்கள். இந்த விடயம் சம்பந்தமாகத்தான் இந்த இன்றைய இந்த சமூக வலம் அமையப் போகின்றது. வாருங்கள், புத்தூர் கிழக்கு பகுதியிலே இருக்கக்கூடிய சொர்க்கத்திடல் என்கின்ற இந்த இடத்தில் இருக்கின்ற மக்களை நாங்கள் இப்பொழுது சந்திக்கலாம். யாழ்ப்பாணம் புத்தூர் கிழக்கில் அமைந்துள்ள ஒரு சிறு கிராமமே சொர்க்கத்திடல் எனும் கிராமமாகும். விவசாயம் அதிகம் இடம்பெறும் இக்கிராம பகுதி அதன் பெயருக்கு ஏற்றாற்போல சொர்க்க பூமியாகவே காட்சியளிக்கும். பரந்து விரிந்த வயல்வெளிகளில் ஆங்காங்கே ஓங்கி வளர்ந்த பனை மரங்களும் பயிருக்கு நீர் பாய்ச்சும் கிணறுகளும் வெங்காய தோட்டங்களும் இக்கிராமத்தின் பெருவளங்களாகும். இந்த கிராமத்து மக்கள் ஊர் மனைகளுக்கு சற்று தொலைவாக உள்ள ஒரு இடத்தை மயானமாக பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் மயானத்துக்குரிய எந்தவிதமான வசதிகளும் அற்ற ஒரு இடமாக அது இருப்பதுதான் இப்போது பிரச்சினையாக இருக்கிறது. அந்த இடம் ஒரு மயானம் என்பதனை அங்கு நிற்கின்ற ஒரு மரம்தான் அடையாளப்படுத்தி நிற்கிறது. பிரதேச சபையின் கட்டுப்பாட்டிற்குள் மயானங்கள் இருக்க வேண்டும் என்று சட்டம் கூறுகின்ற நிலையில் பிரதேச சபையால் ஒரு கொட்டகை கூட அமைத்துக் கொடுக்கப்படாத இந்த மயானத்தில் உடல்களை தகனம் செய்ய கட்டணம் செலுத்தி அனுமதி பெற்றுக்கொள்ள வேண்டும் என வலிகிழக்கு பிரதேச சபையால் அறிவித்தல் பலகையும் அங்கு வைக்கப்பட்டுள்ளது. இதுதான் சொக்கத்திடல் கிராமத்தில் இருக்கிற சரஸ்வதி சனசமூக நிலையம். இந்த சரஸ்வதி சனசமூக நிலையத்துக்கு பக்கத்தால போகிற வீதி தான் இந்த சொக்கத்திடல் மக்கள் பயன்படுத்துகிற தச்சன்பட்டி இந்து மயானத்துக்கு போகிற வீதி. இந்த சனசமூக நிலையத்துக்கு பக்கத்தில் சரஸ்வதி முன்வள்ளி இருக்குது, பக்கத்தில் ஒரு கோயிலும் இருக்குது. இந்த கோயிலை தாண்டி இந்த வீதியால் கொஞ்சம் தூரம் போக வேணும் அந்த மயானத்துக்கு போகிறதுக்கு. இந்த இடத்துல இருந்து மக்கள் குடியிருப்புகள் எல்லாம் முடிகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கால வந்து மக்களோட வீடுகள் எதுவுமே காணக்கூடிய மாதிரி இருக்காது. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா தோட்டக்காணிகளை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கால வந்து தோட்டம் செய்து கொண்டிருப்பின மக்கள். கொஞ்சம் தூரத்துக்கு விவசாயிகள் வெங்காய செய்கையிலையும் மிளகாய் செய்கையிலையும் ஈடுபடுகிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ரெண்டு பக்கமும் பூவரசம் வேலிகள் இருக்குது பாருங்க. அங்கால தென்னந்தோப்பு ஒன்று தெரியுது. இந்த இடத்துல தோட்டக்காணிகள் எல்லாம் முடிஞ்சு வயல்வெளிகளும் மேய்ச்சல் தரைகளும் ஆரம்பிக்கும். இந்த பாதையை பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கோ. ரொம்ப ஒரு மோசமான நிலைமையில தான் இது இருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இடைக்கிட தண்ணி ஓடுறதுக்கு அந்த ஓக்கு வந்து வச்சிருக்கணும். இங்கால பார்த்தா இதெல்லாம் வந்து வயல் நிலங்கள். இங்கே இருந்து பார்க்க வயல் நிலங்கள் அந்த குடியிருப்புகள் வரைக்கும் எவ்வளோ தூரம் பறந்துருக்குன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே இங்கால பார்த்தா கொஞ்சம் சவுக்கு மரங்கள் நிற்குது இந்த இடத்துல. இந்த சவுக்கு மரங்களை தாண்டின உடனே வெள்ளம் தேங்கி ஓடுற வெளியில் தான் பெரும்பாலும் இருக்குது. இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி இந்த ஓக்குகள் வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த வெள்ளம் தேங்கி நிற்கிற இந்த பகுதியில் தான் ஊர் மக்கள் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு மனிதனுடைய கழுத்தளவு உயரத்துக்கு மண் போட்டு நிரப்பி இந்த பாதையை வந்து போட்டிருக்கணும். இந்த பாதைன்ற முடிவில் தான் இந்த தச்சன்பிட்டி இந்து மயானம் இருக்குது. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மக்கள் சொன்ன மாதிரி இதில் நிற்கிற இந்த மரம்தான் இந்த மயானத்தின் அடையாளமாக இருக்குது. வேறு எந்த ஒரு கொட்டகையோ கூரையோ இங்கே இல்லை. உண்மையில் மிக மிக ஒரு பின்தங்கிய ஒரு நிலையிலையும் பயன்படுத்துவதற்கு மிகவும் சிரமமான ஒரு இடமாகவும் தான் இந்த மயானம் வந்து காணப்படுது.
மழை காலத்தில் வரும் சதுக்கள் செய்தியாக பாதையை மட்டும் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகலாம். அங்கால போனால் பிறகு காவி தான் கொண்டு போகணும். கொண்டு போனாலும் எரிக்கிற நெருப்பு கூட 100 ரூபா கூடிய அளவுக்கு இருக்குது.
அந்த சுடலை ஆரம்பிக்கப்பட்டது எங்கட 3 தலைமுறைக்கு மேல்பட்டது. அது சீரழிவுகள் போக இயலாது. இவ்வளவு வெள்ளத்துக்காலான் மாரிகளுக்கு நாங்கள் எங்களோட இறப்புகளை கொண்டு தயாரம் செய்கிறது. கொட்டகை இல்லை, சுத்து அந்த இருக்கிற இடம் கூட பெரிய சீரழிவு மாறி நேரத்தில் துப்புரவாக இருக்க இயலாது. சீ சீ என்று தான் எங்களோட சுடலைக்கு வாரவை என்னடாப்பா இந்த பாதைகள் ரோட்டுகள் என்ன இருக்கிற இடம் சகதியாக கிடக்கண்டு. இப்போ கடும் மாறி நேரத்தில் எங்களுக்கு மேடையே சகதியாகத்தான் இருக்குது.
எமது கிராமத்தை பொறுத்தவரை 120 அங்கத்தவர்கள் கொண்ட குடும்பம் எங்களோட குடும்ப கிராமத்தில் வாழ்ந்து வருகிறது. அப்போ இதில் வந்து எங்களுக்கு கொண்ட ஒரு மாயாணம் இருக்குது, தச்சன்பட்டி இந்து மாயாணம். அது நாங்கள் எங்களுக்குண்டே நாங்களே உருவாக்கப்பட்டது. அப்போ அதில் வந்து ஒரு தனி மரத்தை மட்டும்தான் நாங்கள் வச்சு அதை ஒரு மாயாணமாக அமைச்சு கொண்டிருக்கிறோம். இப்போ அதில் நாங்கள் இவ்வளோ காலம் போக்குவரத்துக்கு மழை வெள்ளங்களுக்கால கூடுதலான உடல்களை நாங்கள் சுமந்து காவிக்கொண்டே தான் போகிறது. அப்போ இதில் வந்து என்னென்னு சொன்னால், இப்போ மழை காலங்களில் நாங்கள் போக இயலாத நிலையில் தண்ணிக்களாலேயோ கூடுதலான அளவுக்கு தாண்டும் விதம் தான் போனாங்க. இப்போ நாங்கள் அதுக்குள்ள எங்களுக்கு மழை காலத்தில் எரிக்கிறேன்னு சொன்னால் ஒரு கொட்டகை இல்லை. அப்போ அதில் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு 10-20 அடி ஒரு அளவு ஆன இடத்துல தற்காலிகமாக ஒரு அடி உயரமான ஒரு மண் மேடையை மட்டும் போட்டிருக்கிறோம். அப்போ எங்களுக்கு அந்த மேடை உயரமான காணாது. மற்ற அதில் என்ன கூடுதலான பாதையும் என்ன எங்களுக்கு இடவசதி இல்லாமல் இருக்குது. அப்போ இதுக்கு நாங்கள் எரிக்கிறதுக்கோ எரி ஊட்டுறதுக்கான ஒரு கொட்டகை சீரான இல்லை. இப்போ கோடை காலங்களில் நாங்கள் அதை எரிக்கலாம். மழை காலங்களில் எரிக்கிறேன்னா அதுக்குரிய ஒரு கொட்டகை எங்களுக்கு என்ன அமைச்சு தெரியல.
தச்சன்பிட்டி இந்து மயானம் நிச்சயமாக ஒரு நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு பாரம்பரிய மயானமாக இருக்கின்றது. வெறுமனே 150 குடும்பங்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்ட எங்களுக்குரிய சுய கிராமத்தினுடைய தேவைகளுக்காக அது அன்று முதல் இன்று வரை இருக்கின்றது. இதில் எங்களுக்கு ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஊர் எல்லையிலிருந்து கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறதால தரவை என்று சொல்லப்படுகின்ற மேய்ச்சல் தரையினூடாகத்தான் செல்ல வேண்டிய தேவை இருந்தது.
இருக்கிற ஒரு 150க்கு மேலே அக்கள் அங்கே தவிர இருக்கணும்.
அதுக்கு சரியான இக்கட்டான நிலையங்க. சரியான மாதிரி என்றால் இந்த இது இடுப்பளவு அளவிலேயே குடி தண்ணி கொண்டு போகிறோம், இந்த வடி கொண்டு போகிறோம். அப்போ சரியான கஷ்டம். அங்கே இடையில பறிச்சுத்தான் அவர் சொன்ன மாதிரி சொல்லுவாங்க, கட்டை ஊற்றி தோலில் காவித்தான் கொண்டு போகிறோம். கிணத்து வசதி இல்லை, கிணறு இல்லை, ஒரு போக்கு வைப்ப இல்லை.
எப்படி சொல்கிறது, டயரம் போட்டு கூட நாங்கள் பொடி அடிச்சிருக்கிறோம். அதுக்குள்ள 2 பேரல் டயரங்கள் போட்டு டயர் போட்டு அந்த மாதிரி கொஞ்சம் கல் வச்சு உயர்த்தி அந்த மாதிரி தான் நாங்கள் பொடி அரிச்சு கொஞ்சம் கஷ்டப்பட்டுருக்குறோம். இப்போ எல்லாம் என்னுடைய இந்த போன மலைக்குள்ளெல்லாம் பொடி அரிக்க சரியாக சிரமப்பட்டிருக்கிறோம். கட்டை கட்டி அதுக்கு மேலே டயரம் போட்டு கல் வச்சு இப்போ இந்த அதுக்கு மேலே விறகு அடிக்கி சரியாக சிரமப்பட்டு தான் அந்த பொடியெல்லாம் விரிச்சிருக்கிறோம்.
வெள்ளத்தை புட்டியில் ஒரு சின்ன புட்டி மழை காலத்தில் வந்தால் இனி இல்லைன்னா மழைக்கும் அதை மூடி போடும். அந்த சுடலை புட்டி மூடி நிற்கும். இந்த கட்டைகள் டயர்கள் வைத்து கட்டி தான் இருக்கிறேன்.
எங்களுக்கு சுடலைக்கு இப்போ முக்கியமாக புட்டி கட்ட வேண்டி வரும். புட்டி கட்டணும், கொட்டகை போடணும், மற்ற அதை சுற்றி கொஞ்சம் மண் பறித்து உயர்த்த வேணும். சுற்றுலாவெல்லாம் தண்ணி. அப்போ எங்களுக்கு நான் தண்ணிக்கு தான் மாறி காலத்தில் ரெண்டு இதண்ட வேண்டிய உயரம் கட்டித்தான் இதன்றாங்க. அது ஒரு முக்கிய பிரச்சனை.
இந்த மயானத்திற்கு செல்லும் பாதை கூட ஒழுங்காக இல்லாத ஒரு நிலையில் இவர்கள் பல அசௌகரியங்களை எதிர்நோக்குகிறார்கள்.
புலம்பெயர்ந்த பிள்ளைகளை வச்சுத்தான் நியாயமான நிதிகள் எங்களுக்கு திரட்டித்தான் மற்றது மக்களின் வலு இவ்வளோத்துக்கும் மத்தியில் தானுங்கோ இந்த ரோட்டை நாங்கள் அங்கே கொண்டு சுடலடியில் விட்டுறாங்க. அதேமாக எங்களோட கிராமத்தில் ஒரு 7 டிராக்டர் உழவு யந்திரம் இருக்குது. அதுகளையும் பயன்படுத்தி இவ்வளோ எல்லாத்தையும் ஒரு வருஷத்துக்குள்ளே இதை பூர்த்தி ஆக்கினாங்க.
எங்களுக்கு புலம்பெயர்ந்த எங்களோட கிராமத்தை சேர்ந்த உதவி செய்யுது. அவையும் தங்களோட காசு தந்து எங்களோட ஊர்லேயும் ஒரு சிறிய தொகையை நாங்கள் சேர்த்து மனித பலு கூலி இல்லாமல் 7, 8, 10 நாளாக மனித பலுவை நாங்கள் ஆட்களை சேர்த்து எல்லாரும் 5, 6 நாள் வந்து செய்தது. மற்ற வாகன உதவி எங்கள் இடத்துல 5, 6 வாகனம் நிற்கிறபடியே அவையும் வந்து தங்களோட ஒரு சேவையை செய்தபடியே அன்றைக்கு இந்த ரோட்டை கொண்டு அங்கே வளர்த்த செய்திருக்கிறோம்.
தற்சமயம் நாங்கள் 20 லட்சத்துக்கு மேற்பட்ட புலம்பெயர் உறவுகளுடைய நிதி பங்களிப்போடு அதற்கு செல்லக்கூடிய ஓரளவான பாதையை நாங்கள் புனரமைச்சிருக்கிறோம். எங்களுக்கு இருக்கிற தேவை என்னென்னா இப்போ அடையாளப்படுத்தி இருக்கிறோம். அந்த பாதையை செப்பனிட்டு பராமரிக்க வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்குது. இனி அந்த பாதையை பராமரிச்சோ அல்லது தொடர்ச்சியாக மேற்கொண்டு போகிறதுக்கோ எங்கள்கிட்ட நிதி இனி யார்கிட்டையும் நாங்கள் எதிர்பார்க்க முடியாத நிலைமையில் இருக்கிறோம்.
எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு இடைஞ்சல்னா தண்ணி மழை பெய்யுதுன்னு சொன்னால் நாங்கள் இதுக்கு முந்தி இம்மலா பள்ளத்துக்குள்ளாலாம் நாங்கள் பொடி ஆகிட்டு போகிறது. இப்போ தான் கொஞ்சம் மனித வலுவை நாங்களும் சும்மா அந்த மண்ணுகளை வெட்டி கட்டி போட்டு எங்கள் ஊர் மக்கள் அதெல்லாம் சேர்ந்து சொல்லி ஒரு ரோட் மாதிரி செய்து ஒரு அடையாளப்படுத்தியிருக்கோழியே அதை மிச்சம் செய்கிறதுக்கு எங்களுக்கு வலு இல்லை. இப்போ அதை நீங்கள் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி செய்து வந்தால் பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
பாதை ஓரளவான சாதாரண மழை என்றாலும் இந்தளவு தண்ணி நிற்கும் இந்த லைன்ல இருந்து. அங்கே தண்ணி நாங்கள் அங்கால போய் ஒரு மக்கியை போட்டு உயர்த்தி இருக்கிற அது போகிறதுக்குள்ளே நேமான தண்ணி நிற்கும் அந்த வெட்டை போகிறதுக்கு இடையிலேயே. அப்போ அதுக்கு எல்லாம் மக்கியல் பள்ளம் பதிவெல்லாம் பார்த்து உயர்த்தி அங்கே இப்போ மழை இப்போ தெரியா பிரச்சனை இல்லை. மழை காலத்தில் கடும் கஷ்டம்.
பள்ளம் அதோட தண்ணி மேல் இதையே மோவி பாயிற அளவு வந்து ரோட்டை நாங்களும் தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் எங்களை போடுறோம். அதுக்கு முதல் ஆக்கு வரத்தெல்லாம் போகிறோம் நாள் இவ்வளோ இதுக்கெல்லாம் பிடிக்க காவி.
போக்குவரத்துக்கு பாதை இடையூறு இருக்கிற வெள்ளம் பெருக்கு காரணமாக அதால் போகிறதுக்குரிய ரோட்டு அமைக்கணும். அதை விட எங்களோட அந்த காணி சுத்தமான ஒரு 3 வரப்பு 4 வரப்பு காணி இருக்கும். அதுக்கு நாங்கள் ஒரு வேலி போட்டு அதுக்கு ஒரு மண் போட்டு அந்த காணியை உயர்த்தணும். அந்த அளவுக்கு தான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
ரோட்டுகள் போட்டாச்சும் மழை காலத்திலும் ரோட்டுகள் நசிக்கும், புதைக்கும், வாகனம் போகாது. கஷ்டப்பட்டால் காவித்தான் போகணும்.
இலப்பான முறையில் கொண்டு போகணுன்றதுக்காக எல்லாரும் கதைக்கணும் பண்ணிட்டு அதன் பின்னர் இப்படி ஒரு பாதையை போடுவோம் நாங்களா ஒருத்தரும் செய்யலைன்னுட்டு ஊர் மக்களாகிய நாங்களும் இங்கே வெளிநாட்டு உறவுகளோடும் சேர்ந்து இதை வாகனக்காரத்தை இதோடையும் சேர்த்து தான் இந்த பாதையை இப்படி கொண்டு போயிருக்கிறோம். இல்லாட்டா மோட்டார் சைக்கிள் கூட போகாது.
குறித்த இந்த பிரச்சினை தொடர்பாக உரிய அதிகாரிகள் அல்லது மக்கள் பிரதிநிதிகளை சந்தித்து கதைத்தீர்களா என நாம் வினவிய போது அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர்.
நாங்கள் பிரதேச சபைக்கு தான் உரிய வாகனம் கொடுப்போம். அந்தந்த நேரத்தில் இருக்கிற பண்ணுவினோம். நாங்கள் எல்லாரும் கதைச்சு கிடக்கு அனுப்பியிருக்கிறோம், செய்கிறோம்னு சொல்லிவினோம். ஆனால் செய்கிற மாதிரி வராது.
அரசு நிர்வாகங்களுக்கு எல்லாம் கதைச்சி இருக்கிறோம். ஆனால் ஒரு உதவியும் இன்னும் கிடைக்கல எங்களுக்கு அரசாங்கத்தில் ரோட்டுக்கோ சுடுதைக்கோ.
அப்போ நாங்கள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையோட தொடர்பு கொண்டு அதை அவை எங்களுக்கு செய்தாரதாக பல வருடமாக சொல்லி கொண்டிருக்கிறேன். இது வரைக்கும் எங்களுக்கு இன்னும் இட்ட வரைக்கும் செய்து முடிக்கல. இப்போ கடந்த கூட்டத்தில் கூட எங்களுக்கு செய்தாரதாக சொல்லப்பட்டிருக்கு. தங்கள்கிட்ட வார நிதி போதாமல் இருக்கிறதுனால் எங்களுக்கு இது வரைக்கும் அதை இன்னும் செய்து தரக்கூடிய மாதிரியான நிலை இன்னும் ஏற்படையலை. அப்போ இதை நான் எங்களோட கிராமத்தின பொதுமக்களாகிய நானும் இதை பற்றி சொல்லிக்கொண்டு இருக்கிறேன்.
கோப்பாகி கொடுத்துருக்குறோம் ஏஜிஎஸ் மட்டத்தில். மற்றது பிசியோட நாங்கள் தொடர்பு கொண்டிருக்கிறோம். நியாயமான அறிக்கையெல்லாம் எங்கே கொடுத்துக்கிறது. அன்றைக்கு கடைசி நேரத்தில் எங்களோட குருநாகலில் கூட்டம் பைக்கு கேட்க தான் எங்களுக்கு இதை செய்து தாரான்னு சொல்லி உறுதிப்படுத்தினவ.
இந்த விடயம் தொடர்பாக வலி கிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளரிடம் நாம் வினவியிருந்தோம்.
குறிப்பிட்ட வீதியை அமைப்பதாக இருந்தால் பல மில்லியன்கள் அவசியம். ஏனென்றால் அதற்கான தரைத்தோற்ற அமைப்பு ஒரு சகதி சார்ந்த நிலத்திற்குள்ளாக நீண்ட தூரமாக காணப்பட்டது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையிலே முன்னரான ஒரு பொழுதுகளிலே அந்த மயானத்தை பாவிக்கக்கூடிய புலம்பெயர்ந்த உறவுகளும் விவசாய சம்மேளனமும் எங்களிடம் அனுமதி பெற்று சில எங்களிடம் ஒத்துழைப்புகளையும் பெற்று தாங்கள் ஒரு சிரமதான அடிப்படையில் ஒரு பாதை அமைத்தார்கள். ஆனால் அந்த பாதை கூட போதுமான அவர்கள் எதிர்கொண்டிருக்கின்ற அதற்கு நாங்கள் எங்களால் இயன்ற ஒத்துழைப்புகளையும் ஒத்தாசைகளையும் வழங்கியிருந்தோம் அந்த பிரதேச சபை என்ற அடிப்படையிலே அந்த காலகட்டத்திலே. ஆனால் அந்த பாதை அமைப்பும் அதுக்கான கட்டுமானமும் போதுமானதாக இருக்கும் என்று நான் நம்பவில்லை. பிரதேச சபைகளால் இவ்வாறான வீதிகளை அமைக்க முடியாது என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆனால் மக்களுக்கு அந்த வீதி அமைக்கப்பட வேண்டும் என்ற தேவை இருக்கின்றது. எந்த உள்ளூராட்சி மன்றமும் இந்த மக்களின் இந்த தேவை கோரிக்கை அடிப்படையிலே அந்த கோரிக்கையை நாங்கள் உதாசீனம் செய்ய முடியாது. எதிர்வரும் காலத்திலே இப்போது செயலாளர் தலைமையிலான நிர்வாகம் இருக்கின்ற நிலைமையிலே அவர்கள் நிச்சயமாக அதனை முன்னுரிமை பட்டியலிலே தான் வைத்திருக்கின்றார்கள். வரவு செலவு திட்ட தயாரிப்பிலே அவர்கள் தற்போது மிகவும் நேர்த்தியாக வட்டாரத்திலே வாக்கெடுப்பை நடாத்தி மக்களின் முன்னுரிமைக்குரிய தேவை எது என்று இனங்காணுகின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே அந்த சொக்கத்திடல் மயானத்துக்குரிய மக்கள் அனைவரும் அடுத்த வரவு செலவு திட்டத்துக்கு பிரதேச சபை அறிவிப்புகளை செய்து கூட்டங்களை நடத்துகின்ற போது முன்னுரிமை அடிப்படையிலே இதை தெரிவு செய்ய வேண்டும். இந்த சுடலையினுடைய பிரச்சனையை முன்னுரிமையிலே தெரிவு செய்கின்ற போது இந்த அபிவிருத்தியை விரைவாக ஈட்டக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
இப்பிரச்சினை குறித்து வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை தொடர்பு கொண்டு கேட்டபோது குறித்த மயானம் அமைந்துள்ள காணியானது இன்னமும் பிரதேச சபையிடம் பராதீனப்படுத்தப்படவில்லை எனவும் அதற்கான நடவடிக்கைகளை பிரதேச செயலகத்தினூடாக தாம் மேற்கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. மேலும் மயானத்தை புனரமைக்க படிப்படியாக நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டது. நெடுங்காலமாக இம்மயானம் உட்கட்டமைப்பு வசதிகள் செய்யப்படாமல் இருப்பதனால் உரியவர்கள் தமக்கு விரைவாக உதவி புரிய வேண்டுமென இம்மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் இருக்கிற எங்களோட தியாகி ஐயா அவர்கள் அறக்கொடை அவர் இங்கே எங்களோட கிராமத்துக்கு வருகை வந்த போது நாங்கள் அவரை கேட்ட, நாங்கள் கேட்கும் போது சொன்னார், உங்களுக்கு அந்த மைதானத்தை செப்பம் எடுத்து செய்து தரணும் என்று கூட சொல்லியிருக்கின்றார். அதுக்கு பிறகு அவற்றை தொடர்பு நாங்கள் பேருந்து லெட்டர் பேட்டுகளில் கடிதங்களை அனுப்பியும் அதை கவனம் எடுக்காமல் விட்டுட்டோம் பாருங்க.
இப்போ எங்களோட முயற்சியால் போடப்பட்ட இந்த பாதையையும் சரியாக சீர் செய்து, மற்றது அதில் அதை சீராக செய்யக்கூடிய அளவுக்கான கொட்டகைகளையும் அமைச்சு அந்த கிணறு உட்பட இதுகளையும் உங்களால் இயலக்கூடிய அளவுக்கு யாராவது சந்தித்து கதைச்சி இவையை கொண்டாவது செய்து தருவீர்கள் என்று உங்களோட வேண்டிக் கொள்கிறோம்.
பாதையிலையும் போட்டு தந்து கிணறுகள் மற்றது கொட்டகைகள் அதில் இதில் போட்டு தந்தீங்க என்றால் உங்களுடன் எங்களுக்கும் பிரச்சனை இல்லாமல் எங்களுக்கு பெருசாக செய்யாட்டிக்கும் நம்மளாம் இதில் போட்டு தந்தீங்க என்றால் இந்த பொடிகள் கொண்டு போகிற அளவுக்கு மாதிரி ஒரு அந்த பொடி வாகனத்தில் போகிற அளவுக்கு எங்களை செய்தீங்க என்றால் மிக்க நன்றியாக கேட்டுக்கொள்வோம்.
சுடலைக்குள்ள முக்கிய பிரச்சனை என்ற கோரிக்கை கொட்டகை போட்டு அமைச்சு தாரதும் கிணறு வெட்டி தாரதும் அதை சுற்றி மண் பறித்து உயர்த்த வேணும். மற்ற இந்த நிலையத்திலிருந்து பாதை காலத்து மழை காலத்தில் தண்ணி இதிலிருந்து திருத்த வேண்டி இருக்கு எங்களுக்கு. கொஞ்சம் தூரம் போனால் விழாத்துலாம் ஒரு பள்ளம் இருக்கும் அந்த இடையில், அதில் விழா தண்ணி. இந்த ரோட்டு இங்கே இருந்து எங்களுக்கு ஓரளவு கைவாத்து கொண்டே விட்டால் தான் நாங்கள் ஓரளவு போகலாம் மாறியில். இது முக்கியமான இதுதான். சுடலையும் இந்த பாதையும் ஒரு முக்கிய பிரச்சனை செய்து தந்தால் எங்களுக்கு நல்லதாக இருக்கும்.
சுமார் 150க்கும் அதிகமான குடும்பங்கள் வாழும் இக்கிராமத்திற்கு குறித்த மயானம் அத்தியாவசிய தேவையாக காணப்படுகிறது.
இந்த பகுதிக்கு செல்லும் வீதியினதும் இந்த மயானத்தினதும் புனரமைப்பு இம்மக்கள் தகனக்கிரியைகளை மேற்கொள்வதற்கு எதிர்கொள்ளும் இன்னல்களை முன்னிறுத்தி உடனடியாக செய்து கொடுக்கப்பட வேண்டும் என நாம் இம்மக்கள் சார்பாக கோரிக்கை விடுக்கின்றோம். இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.